பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை குறித்து விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து நேற்று முன்தினம் ஜமாபந்தி குறித்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். 2024-25 ஆண்டிற்கான வருவாய்த்துறையால் நடத்தப்படும் வருவாய் தீர்வாய கூட்டம், அதாவது ஜமாபந்தி வந்து ஒவ்வொரு வட்டாட்சியர் அலுவலகத்திலையும் எத்தனை பீர்க்கா இருக்கோ அத்தனை பீர்க்கா வாரியாக வந்து அத்தனை நாட்கள் வந்து அந்த ஜமாபந்தி நடைபெறும். இந்த ஜமாபந்தியில் நம்ம என்னென்ன மனு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் அதிலே வந்து சொல்லியிருந்தேன். அதில் நிறைய உறவுகள் வந்து சந்தேகங்கள் வந்து கேட்டிருந்தீங்க. அந்த கமெண்ட்டில், அந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் சந்தேகங்கள் கேட்டிருந்தீங்க. ஒருத்தர் கேட்டிருந்தாரு, நான் வந்து கூட்டுப்பட்டாவில் இருக்கிறேன், அதை வந்து நான் தனிப்பட்டாவாக பிரித்து கேட்குறதுக்கு நான் வந்து மனு கொடுக்கலாமா அப்படின்னா, கூட்டுப்பட்டாவை வந்து தனிப்பட்டாவை நீங்கள் உடச்சி கேட்குறோம்னா அதுக்குன்னு ஒரு ரூல்ஸ் ரெகுலேஷன் இருக்குது. நீங்கள் வந்து அதில் 3 பேர் இப்போ கூட்டுப்பட்டாவில் இருக்கீங்க, அந்த 2 பேரும் வந்து உங்களுக்கு தனிப்பட்டாவை பிரித்து கொடுக்குறதுக்கு சம்மதிக்கணும். அப்படி சம்மதிக்க மாட்றாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட நம்ம மனு கொடுத்து எனக்கு பிரித்து கொடுங்கன்னு சொல்லி அவங்க மீது வந்து நம்ம நோட்டீஸ் அவங்களுக்கு அனுப்பி ஒத்துழைங்கன்னு சொல்லலாம். ஸோ அதையும் அவங்க செய்யலை பட்சத்தில் நம்ம வழக்கு போட்டு தான் அதை பிரிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த கூட்டுப்பட்டா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அதற்கென்று ஒரு முறைமை இருக்குது. அந்த முறைமையை ஃபாலோ பண்ணி தான் செய்ய முடியும். அதே மாதிரி நீங்கள் வந்து என்ன மனு கொடுத்தாலும் அந்த முறைமையை வந்து பிரேக் பண்ண முடியாது. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு நிலத்தே வந்து பத்திரப்பதிவு பண்ணாமல் எனக்கு பட்டா மாற்றி தந்துடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கனாலும் அதுக்கு மனு கொடுத்தாலுமே கிடைக்காது. ஒவ்வொரு திட்டத்திற்கும் ஒரு ரூல்ஸ் ரெகுலேஷன் இருக்குது. அந்த ரூல்ஸ் ரெகுலேஷனை உடச்சி அந்த திட்டத்தின் கீழே வந்து நீங்கள் என்னதான் மனு கொடுத்தாலும் உங்களுக்கு பயன் கிடைக்காது. இதை வந்து நான் தெளிவாக சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த ரேஷன் கார்டுக்கு வந்து நீங்கள் மனு கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த ரேஷன் கார்டுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது, ஒரு ரூல் இருக்குது. அதாவது வீட்டு ரசீது கொடுக்கணும், மின் கட்டண உங்கள் பேரில் மின் கட்டண ரசீது இருக்கணும், இப்படின்னு விதிமுறை இருக்குது. இந்த விதிமுறையை பிரேக் பண்ணி உங்களுக்கு வந்து மனு கொடுத்துட்டாங்க அதனால் கார்டு கொடுக்க சொல்லிடுவோம் அப்படிங்கிற மட்டும் செய்ய மாட்டாங்க. அதனால நீங்கள் உங்களுடைய எந்த தேவைக்கும் நீங்கள் மனு கொடுக்கலாம். ஆனால் அதற்கென்று இந்த ரூல்ஸை பிரேக் பண்ணி அது நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு இல்லை. அதை உறவுகள் நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கிறீங்க. அடிப்படை தேவைகள் வேண்டி எல்லாருமே மனு கொடுக்கலாம். இப்போ உங்கள் கிராமத்தில் சாலை இல்லை, இந்த சாலையை வந்து போட்டு தரணும், அதுக்கு தாராளமாக கொடுக்கலாம். உங்கள் கிராமத்தில் தண்ணீர் வசதி பிரச்சனையாக இருக்குது, அந்த தண்ணீர் வசதியை தீர்த்து தர சொல்லி அங்கே போய் மனு கொடுக்கலாம். உங்கள் கிராமத்திற்கு ஏதாவது முக்கியமான தேவைகள் அப்படின்னா அந்த தேவைகளை நீங்கள் மெயின் பண்ணி ஜமாபந்தியில் மனு கொடுக்கலாம். ஸோ இப்படி நீங்கள் கொடுக்கலாம். தனிநபர் தேவைகளுக்கு மனு கொடுக்கக்கூடாது அப்படின்னு இல்லை, கொடுக்கலாம். ஆனால் நீங்கள் எந்த தேவைக்காக கொடுக்குறீங்களோ அந்த தேவைகளுக்கு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ரூல் இருக்குது. அந்த ரூலை எல்லாம் நீங்கள் அந்த சட்டத்தின்படி, அதாவது அதில் சொல்லப்பட்ட ஆவணங்கள்லாம் சரியாக நீங்கள் பின்பண்ணி இணைச்சு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மனு கொடுக்கும். இப்போ நீங்கள் வந்து ரொம்ப நாளாகவே வந்து பட்டா கேட்குறீங்க, பட்டா நிராகரிக்கப்படுது, ஆனால் பத்திரப்பதிவு பண்ணி வச்சுருக்கீங்க, ஈஸி உங்கள் பேரில் இருக்குது, ஆனால் பட்டாவுக்கு வந்து போய் விண்ணப்பிக்கும் போது அதை நிராகரிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். கண்டிப்பாக வந்து அதுக்கான நடவடிக்கை எடுப்பாங்க. இப்போ ஜமாபந்தியை பொறுத்த வரைக்கும் எல்லா மாவட்டங்களையும் 38 மாவட்டங்களில் ஜூன் மாதம் அந்த நம்ம தேர்தல் அதை அதாவது ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நிச்சயமாக நடைபெறும். ஃபஸ்ட்டு விருதுநகர் மாவட்டம் வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த விருதுநகர் மாவட்டம் அறிவித்த அறிவிப்பை தான் நம்ம அந்த வீடியோவில் மேற்கோள் காட்டி நம்ம பேசியிருந்தோம். அந்த பிடிஎஃப் வேணும்னாலும் இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், உறவுகள் எடுத்துக்கொள்ளுங்க. அதில் கூடுதலாக நிறைய உறவுகள் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, ஜமாபந்திங்கிறது ஒரு கண் துடைப்புக்காக செய்யப்படுகிற வேலை. ஆகவே ஜமாபந்தியை வந்து அது வந்து சும்மா ஃபெயிலியரான ஒரு திட்டம், அது வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜமாபந்திங்கிறது ஒரு அற்புதமான ஒரு நல்ல ஒரு திட்டம் தான். இப்போ கிராம ஊராட்சியில் கிராம ஊராட்சி மக்களுக்கு என்ன தேவையோ எல்லா கிராம ஊராட்சி மக்களும் கிராம சபையாக கூடி உட்கார்ந்து எப்படி தன்னுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்கிறார்களோ அதுபோல் வருவாய்த்துறை சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மக்களுக்கு தீர்வு செய்து கொடுக்கறதுக்கு தான் அத்தனை அலுவலர்களையும் வர சொல்லி அந்த மீட்டிங் வந்து நடத்துகிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறை சம்பந்தப்பட்ட எல்லா கோப்புகள் ஆவணங்கள் எல்லாமே தணிக்கை பண்ணுவாங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை தணிக்கை பண்ணுவாங்க. ஆகவே அந்த திட்டம் என்பது, அந்த கூட்டம் என்பது மிக அற்புதமான கூட்டம். அது ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்தது போல மாறுபடுகிறது. அதாவது ஒவ்வொரு அலுவலர்களை பொறுத்து அந்த திட்டமானது மாறுபடுது, வேற ஒன்றும் கிடையாது. இப்போ ஒரு நல்ல அலுவலர், ஒரு கலெக்டரோ இல்லை வருவாய் கோட்டாட்சியரோ ஒரு வட்டாட்சியரோ நல்ல ஒரு அலுவலர் அந்த மீட்டிங் வந்திருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக சாட்டிஸ்ஃபையான நிறைய விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடிய ஜமாபந்தியை நம்ம குறை சொல்லிட முடியாது. ஒவ்வொரு மாவட்டத்தில் ஒவ்வொரு அலுவலர்கள், அதில் பங்கு கொள்கிற அலுவலர்கள் அவங்க பெற்றுக்கொள்கிற மனு மீது எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை பொறுத்து தான் ஸோ இந்த கூட்டமானது நடைபெறும். ஆகவே உறவுகள் எல்லாருமே நீங்கள் வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். அதாவது ஒரு தடவை மனு கொடுத்துருப்பீங்க, அதில் உங்களுக்கு எதுவுமே சாட்டிஸ்ஃபை இல்லைங்கிறப்போ ஜமாபந்தியை முற்றிலும் வேஸ்டடா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துராம ஒவ்வொரு நம்ம இன்னொரு தடவை முயற்சி பண்ணுவோமே. ஸோ இந்த முயற்சிகளை நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக ஜமாபந்தி போன்ற கூட்டங்கள் நிச்சயம் மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு வாய்ப்பாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ உங்களோட மேலான சந்தேகங்கள், மேலான தகவல் எதாக இருந்தாலும் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். ஸோ எனக்கு தெரிந்த விஷயங்கள், நான் வந்து அதன் மூலம் வந்து கற்றுக்கொண்ட நிகழ்வுகளை தான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். அதில் ஜமாபந்திங்கிறது முற்றிலுமாக வேஸ்ட்டு அப்படிங்கிறத நீங்கள் தயவுசெய்து உங்கள் மைண்ட்லேருந்து எடுத்துருங்க. தொடர்ச்சியாக ஜமாபந்தியில் கலந்து கொள்றதுக்கு முயற்சி பண்ணுங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ இந்த தகவல் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற உறவுகளுக்கும் போய் நினச்சி நான் மறக்காம பகிருங்க. மீண்டும் நல்ல தகவல்களுக்கு வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.